Peralai Aransai YouTube Brutus tribes இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி 25 மாலை 5 மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், Chennai.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு balachandran IAS அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்.
சார், நேற்று முதலமைச்சர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தக வெளியீட்டு விழா குறித்த அறிவிப்பை தங்கம் தென்னரசு அவர்கள் ட்வீட் போட்ட போதே முதலமைச்சர் அதை கோட் ட்வீட் பண்ணி, சிறப்பு அறிவிப்பு காத்திருக்கிறது, வாய்ப்புள்ளோர் நேரில் வருக, மற்றவர்கள் நேரலையில் காண்க அப்படின்னு போட்டிருந்தாரு. நீங்க நேரிலேயே போயிருந்தீங்க. இரும்பின் தொன்மம் அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவுல 5300 ஆண்டுகளுக்கு பழமையான, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலேயே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்றது குறித்த அந்த அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்பினுடைய முக்கியத்துவத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு. அது வெறும் அறிவிப்பு இல்லை. இது ஒரு தேர்தல் வாக்குறுதியோ அல்லது தன்னுடைய சமூக சீர்திருத்த சாதனைகளையோ பற்றி சொல்வதல்ல. அறிவியல் பூர்வமாக ஆய்வுகள் நடத்தப்பட்டன. அந்த ஆய்வுகளின் முடிவுகள் வேலிடேஷன் என்று சொல்வார்கள். எங்கள் ஆய்வுகள் முடிவுகள் இதுதான், இவைகள் சரியானவைகள் என்று நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் அதனை ஆய்வுக்கு உட்படுத்தி எங்களுக்கு சொல்லுங்கள் என்று உலகத்தின் மிக மதிப்புக்குரிய நிறுவனங்களிடம், புளோரிடாவில் உள்ள நிறுவனம், இப்படி 4 நிறுவனங்களிலும் இங்கிருந்து தங்களுடைய ஆய்வு முடிவுகளை அனுப்பினார்கள். அவர்கள் நால்வருமே உறுதி செய்திருக்கிறார்கள் உங்களுடைய ஆய்வின் முடிவு. பல்வேறு நிறுவனங்கள் உறுதிப்படுத்தி இருக்கு. இதை நீங்க கேட்கலாம், இது எதுக்கு ஒரு முதலமைச்சர் வந்து இந்த அறிவிப்பை கொடுக்கணும்னு சொல்லி கேட்கலாம். இப்ப விஞ்ஞானிகள் என்ன செய்வாங்க? விஞ்ஞானிகள் வந்து தங்களுடைய கண்டுபிடிப்புகளை விஞ்ஞானிகளோடு கலந்து உரையாடுவார்கள். விஞ்ஞானிகளோடு கலந்து உரையாடல் முடிந்து விட்டது, இது உறுதி செய்யப்பட்டு விட்டது, இவருடைய ஆய்வுகள் சரியான முறையில் நடந்திருக்கின்றன. அதாவது ஆய்வுகளின் அடிப்படையில் சில ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்படும். நாங்கள் செய்த ஆய்வின் அடிப்படையில் கிமு 15ஆம் நூற்றாண்டிலே இரும்பு டெக்னாலஜி, இரும்பை உருக்கும் டெக்னாலஜி வந்து எங்களுக்கு இது தமிழர்களுக்கு தெரிந்திருக்கிறது, அதை அவர்கள் நடைமுறையில் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் உலகத்துல வந்து தெரிஞ்சிருந்த என்ன, உலக வரலாற்றுல வந்து ஏர்லியஸ்ட் அயன் ஸ்மால்டரிங் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து துருக்கியில தான் இருந்தது. அது கிமு 13ஆம் நூற்றாண்டுன்னு கணிக்கப்பட்டிருந்தது. இப்ப இவங்க இதை வந்து கிமு 15ஆம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டுல இருந்தது, சிவகளையில நடத்தின ஆய்வுல இருந்து இவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்ப இது வந்து யாருக்கு அனுப்புனாங்களோ, இந்த மறுபடியும் சொல்ல வேலிடேஷன், ரீவேலிடேஷன் அப்படிலாம் வந்து ஆங்கிலம் சொல்லுவாங்க. எங்களுடைய முடிவுகள், ஆய்வுகள், நடத்தப்பட்ட ஆய்வுகளின் வழியாக நாங்கள் கண்டறிந்த முடிவுகள் சரியானவைதானா என்பதை உறுதிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒருத்தங்கிட்ட இல்லை, 4 பேர்ட்ட கேட்டிருக்காங்க. 4 பேருமே உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள். 4 பேர் சொல்லியிருக்காங்க உங்களுடைய இது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ சயின்டிஸ்ட் வேலை முடிஞ்சு போச்சு, அவங்க எதுக்காக போனாங்களோ அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. இது வந்து இன்னைக்கு உலகத்துக்கு வந்து தெரியணும்னா அதை வந்து சொல்ல வேண்டியது வந்து ஒரு அரசு அதிகாரம், அவங்க தான் சொல்லணும். அதனால வந்து முறையா வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து இதை வந்து அறிவிச்சிருக்கிறார். இப்ப இந்தியா டுடேல வந்து அவங்க யூடியூப்ல போட்டிருக்காங்க, Tamil Nadu CM claims antiquity of iron technology in தமிழ்நாடுன்னு. இந்த இதே தலைப்பே தப்பு. He does not claim, he is making a statement.
Okay,
அவர் புதுசா எங்களுக்கு அப்படியாக்கும் அப்படின்னு சொல்லல, இப்படித்தான் இருக்கிறது என்று உறுதியாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஆமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
he proves.
It shows the bias. அதாவது இங்கிருந்து தான் வின்சென்ட் ஸ்மித் சொன்னார்ல, இந்தியாவின் உண்மையான சரியான வரலாறு எழுதப்பட வேண்டும் என்றால் அது தெற்கிலிருந்து தான் துவங்க வேண்டும் சொன்னார். அதுதான் சரி. ஏன்னா நம்முடைய வரலாறு இப்ப சில இந்த கண்டுபிடிப்பின் மூலம் இதுவரைக்கும் வழி வழியாக வந்த சில conjectures are not theories. கன்ஜெக்சர்ங்கிறது அனுமானம். சில விஷயங்களின் அடிப்படையில நம்ம அனுமானம் வந்து கொண்டு வரலாம். ஆனா அந்த அனுமானம் வந்து நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக ஆகிவிடாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்க கொடுக்கப்பட்டது, Dravidians were the first migration into இந்தியான்னு ஒருத்தர் சொன்னார். இந்த ஊர் பெயர்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ரிசர்ச் பாலகிருஷ்ணன் வந்து பண்ணியிருந்தார். பாலகிருஷ்ணன் IAS வந்து பண்ணியிருந்தாரு ஊர் பெயர்களை அடிப்படையா வச்சு. அதாவது அவர் என்ன சொன்னாரு, மதுரை, வைகை இந்த ரெண்டும் வந்து பெர்ஷியால இருக்கு. மதுரைன்னு ஒரு ஊர் இருக்கு, வைகைன்னு சொல்லி அங்க வந்து ஒரு நீர் ஆதாரம் ஒன்று இருக்கு. பாலம் வில்லேஜுக்கு பக்கத்துல டெல்லியில அது இருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேசல வந்து மதுரை, அதுக்கு பக்கத்துல எல்லாம் வைகைன்னு ஒரு குளம் இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. இப்படிப்பட்ட பல பல ஊர்களை பற்றிய ஆய்வுகள், அது மிகச்சிறந்த கடுமையான உழைப்பு. ஆனா அந்த உழைப்பின் அடிப்படையில் சொன்ன தியரம் என்று சொல்லப்பட்டது வந்து தியரம் கிடையாது. அதாவது இவங்க தான் Dravidians were the first migrants into India அப்படின்னு சொன்னதுக்கு வந்து போதுமான ஆதாரங்கள் கிடையாது. ஆனா அப்படி சொல்லப்பட்டது வந்து இன்னைக்கு எதனால மறுதளிக்கப்பட்டிருக்கு? மொகஞ்சதாரோ நாகரிகம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே காலகட்டத்தில், அட்லீஸ்ட் அதே காலகட்டத்தில் இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாகரிகம், இரும்பு நாகரிகம் இருந்தது. iron age பிரிவலண்ட் 17 கிமு 15ஆம் நூற்றாண்டிலேயே இருந்தது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த ரெண்டையும் பேரலல் சிவிலைசேஷன் சொல்லலாம். இன்னொரு மித்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, மொகஞ்சதாரோ நாகரிகத்தின் முடிவுதான் சங்க காலத்தின் தொடக்கம்னு சொல்லி சொல்லப்பட்டது. அந்நேரமே அது தவறுன்னு சொல்லிட்டு மிக உறுதியாக சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப சரியா சொன்னாங்க, நானும் அதே கருத்து தான் வச்சிருந்தேன். keezhadi என்பது ஒரு தொடக்கம், அது ஒரு முடிவு இல்லை. keezhadi யின் மூலம் நம்ம கிமு 5, 6வது நூற்றாண்டிலேயே தமிழர்களுக்கு எழுத்து, தமிழ் மொழிக்கு எழுத்து இருந்தது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டது. ஆனால் keezhadi க்கு அப்புறம் வந்து முடிஞ்சிருச்சா? இல்லையே. சிவகளை இருக்கு, மணலூர் இருக்கு, அடுத்து பூம்புகார் இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு. இங்கெல்லாம் போய் நம்முடைய ஆய்வுகள் தொடர்ந்ததென்றால் நாம் இன்னும் பின்னோக்கி செல்ல முடியும்.
நிச்சயமாக அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொல்லப்பட்டது. அதுக்கு இலக்கியத்திலிருந்தே சில ஆதாரங்கள் வந்து கொடுத்தாங்க. உதாரணமா இன்னைக்கு Stalin வந்து ஒரு நல்ல மிகச்சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா Stalin வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரோட கம்பேர் பண்ண மாட்டாங்க, உத்தரப்பிரதேச சிபி குப்தாவோட கம்பேர் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு உள்ள அகிலேஷ் யாதவ் இருந்தார், அண்மையில் இருந்தாரு. இன்னைக்கு உள்ள இவர் இருக்கிறாரு, உத்தரப்பிரதேச சிஎம் இருக்கிறாரு, இது கர்நாடகா சிஎம் இருக்காரு, இவங்க கேரளா சிஎம் இருக்காரு, ஆந்திரா சிஎம். இன்னைக்கு உள்ள சிஎம் யார் யாரெல்லாம் இன்னைக்கு சிஎம் இருக்காங்களோ இந்த காலகட்டத்துல உள்ளவங்களோட தான் ஒப்பிடுவாங்க. அல்லது அந்த நாட்டினுடைய பழையவர்களோட ஒப்பிடுவாங்க. காமராஜோட ஒப்பிடலாம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி ஒப்பிடலாம், அண்ணா கூட ஒப்பிடலாம், இவர் கூட கலைஞரோட ஒப்பிடலாம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டிலேயே சிஎம் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட ஒப்பிடலாம். ஆனால் அடுத்தவர்களோடு ஒப்பிடும் பொழுது, உத்தரப்பிரதேசோடு ஒப்பிடும் பொழுது, இன்று உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருப்பவரோடு தான் ஒப்பிடுவார்கள்.
ம்.
இதைத்தான் கணியன் பாலன் என்கிற ஒரு பொறியியல் அறிஞர், அவர் பின்னாடி வந்து தமிழ்ல வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சி நடத்தினாரு. அவர் வந்து சொன்னாரு, அசோகனுடைய நாட்டை பற்றியும் அசோகனை பற்றியும் ஒரு புலவர் மாமூலர் எழுதியிருக்கிறார் என்றால், தன்னுடைய அரசரோடு ஒப்பிட்டு எழுதியிருக்கிறார் என்றால், அவர் அந்த அரசர் அசோகருடைய காலகட்டத்தில் வாழ்ந்தவராகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னது.
ம்.
இதுவும் வந்து ஒரு அனுமானம், ஆனா with a lot of logic இந்த அனுமானம் வந்து.
ம். ம்.
அதனாலதான் அவர் சொன்னாரு, நீங்க சங்க காலத்தை எதனால வந்து கிமு 2வது நூற்றாண்டு கிபி 2வது நூற்றாண்டுன்னு சொல்றீங்க, அது நிச்சயமா கிமு 7வது 8வது நூற்றாண்டுக்கு போயிருக்க முடியுமே அப்படின்னு சொன்னார். இலக்கியத்துல சில சொற்களை வச்சு பார்ப்போம், சில நூல்களை வச்சு பார்ப்போம். தொல்காப்பியம் வந்து தமிழ்நாட்டில் பரவலாக கருதப்படுகிறது. தொல்காப்பியம் தமிழின் முதல் இலக்கண நூல்னு, அதே தப்பு. அது தமிழுடைய முதல் இலக்கண நூலும் கிடையாது, அது தமிழுடைய இலக்கண நூலும் கிடையாது, அது தமிழருடைய இலக்கண நூல், வாழ்வியல் முறையை பத்தி சொன்னது.
ம். ம்.
அதுல மொழியையும் சேர்த்து சொல்லியிருக்கு.
ம்.
இதுதான் முக்கியமான விஷயம். ஏனென்றால் ஒரு இலக்கியத்துடைய இலக்கண நூல் என்பது அந்த நாட்டு மக்களுடைய வாழ்வு முறையை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த வாழ்வு முறையை பத்தி சொல்லாது. ஆனா தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. So number 1. Number 2, இது முதல் இலக்கண நூல். அகத்தியத்தை பத்தி சொல்றாங்க, கிடைக்கல நமக்கு.
ம்.
ஆனா இது முதல் இலக்கண நூல் அல்ல என்பதற்கான குறிப்புகள் தொல்காப்பியத்துல நிரவி கிடக்கின்றன. ஏறக்குறைய 31 இடத்துல தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. என்மனார் புலவர், என்மனார் அறிஞர், இதெல்லாம் எனக்கு முன்னாடி இருந்த புலவர்கள் சொன்னாங்க, எனக்கு முன்னாடி இருந்த அறிஞர்கள் சொன்னாங்க.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கும் முன்னாடி வந்து இலக்கண நூல் இருந்திருக்கு. சரி, ரெண்டாவது, இலக்கணம் என்பது இலக்கியம் வந்ததற்கு அப்புறம் தான் வரும். இலக்கியம் வந்து தரிகட்டு போகும் பொழுது அதை நெறிப்படுத்துவதற்காகத்தான் இலக்கணம் வரும்.
ம்.
அப்படியானால் தொல்காப்பியத்திற்கு முன்னால் இலக்கண நூல்கள் இருந்திருக்கின்றன, அந்த இலக்கண நூல்களுக்கு முன்னால் இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன சொல்லி பார்த்தா நம்முடைய பழமைங்கிற வந்து இதுல வந்து keezhadi யில பார்த்த கிமு 6வது நூற்றாண்டோட முடியல.
அதனால அந்த தியரியும் அடிபட்டு போச்சு. மொகஞ்சதாரோவுடைய முடிவு தான் சங்க காலத்தின் தொடக்கம் சொன்னாங்களே. இன்னும் சொல்ல போனால் சங்க காலம் என்று சொல்வதே for want of a better word, சரியான சொல் என்பது பழந்தமிழ் இலக்கியம் என்பதுதான் சரியான சொல்.
ம்.
ஏன்னா சங்க காலம்ங்கிறதுல வந்து ஒரு புராண கதைகள்லாம் சொன்னாங்க. முதல் சங்கத்துக்கு வந்து சிவபெருமான் தலைமை தாங்கினாரு, ரெண்டாவது சங்கத்துக்கு வந்து முருகன் தலைமை தாங்கினாரு, ரெண்டாவது சங்கம் கபாடபுரம், ஒரு கபாடபுரம்ங்கிறது தமிழ் சொல்ல இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் கதைகள் சொன்னாங்க. பழந்தமிழ் இலக்கியங்கள் தெளிவாக கூறுகின்றன சொல்ல முடியுமே ஒழிய சங்கங்கள் அதை பத்தியெல்லாம் ஆராய்ச்சி நடக்கணும். இவைகளெல்லாம் மறுபடியும் சொல்றேன் அனுமானங்கள். சரி, இப்படியெல்லாம் பல அனுமானங்களை பத்தி சொல்றேன். இந்த ஆன்டிக்யூட்டி ஆஃப் அயன், இரும்பின் தொன்மை அப்படிங்கிறத பற்றி இவங்க கொடுத்திருக்காங்களே, இதுலயும் அனுமானங்கள் இருக்கு. இவர் வந்து திலீப் குமார் சக்கரவர்த்தி வந்து கேம்பிரிட்ஜில் ப்ரொஃபஸரா இருந்தவர்.
ம். ம்.
அவர் வந்து என்ன சொல்றாரு, கிமு 2வது நூற்றாண்டே வந்து இரும்பின் பயன்பாடு வந்து கேஞ்சட்டிக் பிளைன்ல இருந்தது. அப்போ அநேகமா அது வணிக உறவின் காரணமாக வந்திருக்கலாம். எப்படி நமக்கு மிளகாய், நமக்கு வந்து பழந்தமிழ் இலக்கியத்தை வந்து மிளகு பத்தி தான் சொல்லிருக்க, மிளகாய் கிடையாது. மிளகாய் வந்து துருக்கியுடைய வணிக உறவுக்கு அப்புறம் வந்ததுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இரும்பு வந்து இன்னொரு இடத்துல இருந்து அங்க போயிருக்கலாம். அதே மாதிரி நம்முடைய நாகரிகத்திலையும் நம்முடைய இரும்பு ஏஜிலையும் காலத்திலும் காப்பர் பிரான்ஸ் உடைய சில இது கலப்பு இருந்திருக்குன்னா இதுவும் அதே மாதிரி அங்கிருந்து வந்திருக்கலாம். இது ஒரு அனுமானம். இப்ப இது மாதிரி பல அனுமானங்கள் இருக்குல்ல, எது அனுமானம் இல்லாதது? இதுதான் முக்கியம். அனுமானம் இல்லாதது எது?
ம்.
நிரூபிக்கப்பட்டது என்னது? கிமு 15ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இரும்பு ஏஜ் வந்து வந்தது. உலகத்தில் முதல் முதலாக iron age ஒன்று என்று வந்தது என்றால் அது தமிழ்நாட்டில் இருந்துதான், இந்தியாவின் தமிழ்நாட்டில் இருந்துதான். இது சந்தேகம் இல்லாம வந்து இன்னைக்கு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது வந்து அனுமானம் இல்லை, இதுல எந்த அனுமானமும் இல்லை. இது நிரூபிக்கப்பட்டதன் காரணமாக ஆதிச்சநல்லூர்ல உள்ளதுல வந்து காப்பர் பிரான்ஸ் வந்து எங்க இருந்து வந்தது, கேஞ்சட்டிக் பிளெயின்ல உள்ள அயன் எங்க இருந்து வந்தது, அப்படியெல்லாம் ஆய்வுகள் நடக்குது, நடக்கணும், தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கும்.
ம். ம். ம்.
அதனால இது வந்து ரொம்ப, இது வந்து இந்தியாவுக்கு மட்டுமில்லை, இது உலகத்தின் வரலாற்றை எழுதுபவர்களுக்கு ஒரு புது மைல்கல். உலக வரலாறு மாற்றி எழுதப்படும். இது எல்லா இடத்துக்கும் போனதுக்கு அப்புறம் போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது. ஆனா எங்க போகணும் தெரியுமா? அறிஞர் பெருமக்களிடம் போக வேண்டியது என்பது போய் சென்றாகிவிட்டது, சேர்த்தாகிவிட்டது. நம் தமிழ் மக்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், நம் இந்தியர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல தமிழ்நாட்டுக்கு வெளியில உள்ள பல மாநில மற்ற மாநிலங்களில் உள்ளவங்களும் ஒன்றிய அரசும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடுங்கிறது ஏதோ ஒரு தீவுல இல்லை, அது இந்தியாவுக்குள்ள இருக்கு. தமிழ்நாடு இந்தியாவுடைய ஒரு பகுதி. தமிழ்நாட்டுக்கு இந்த பெருமை இருக்குன்னா அது இந்தியாவுக்குள்ள பெருமை. அதை அவங்க உலகம் பூரா பறைசாற்றணும். வெறுமனே திருக்குறளை கோட் பண்ணிட்டு நான் தமிழ் மொழியை மதிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. தமிழுடைய தொன்மை இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு, தமிழர் நாகரிகத்துடைய தொன்மை வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறத government of India should take it on their shoulders to go and tell the whole world.
ம்.
அவங்க சொல்லணும்.
ஒரு பாராமுகம் இருப்பது போலவே இருக்கே சார். இப்ப இதை வந்து இப்ப keezhadi யில இருக்கக்கூடிய ஆய்வு முடிவுகளே ஒன்றிய அரசுன்னு வெளியிடாம வச்சிருக்கிறேன் சார்.
அந்த பயஸ் இருக்குன்னு நானும் நினைக்கிறேன். ஆனா ஒரே ஒரு இதுல எனக்கு என்ன, ஆர்கியாலஜிக்கல் சர்வே வேணும்னே பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, ஆர்கியாலஜிக்கல் சர்வேயுடைய பல ரிப்போர்ட்டு அகழ்வாராய்ச்சி நடத்துனதுக்கு அப்புறம் நார்த் இந்தியா ரிப்போர்ட்டையும் அவங்க வெளியிடாம தான் இருக்காங்க, பல ரிப்போர்ட்.
ஓ.
அது அவங்களுடைய கேஷுவல்னஸ், சோம்பேறித்தனம். ஆனால் அதுக்குள்ள உள்ள சில வடநாட்டு அதிகாரிகளும், ஒன்றிய அரசுல உள்ள பல வடநாட்டு அதிகாரிகளும், ஒன்றிய அரசுல உள்ள இன்றைக்கு அரசியல் ஆளுமை உள்ளவர்களும் பயஸா இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் பீரியட்லயும் வந்து பயஸ் இருந்தது. இந்த வடநாட்டு அதிகாரிகள் மத்தியில வந்து ரொம்ப பயஸ் வந்து இருக்குங்கிறது உண்மை. நான் வந்து பார்த்திருக்கேன். அதுல பல பேருக்கு வந்து எதனால அவங்க ரொம்ப ஜெனுயினா நினைக்கிறாங்க, தமிழர்கள் எதுக்கெடுத்தாலும் ஆன்டி ஹிந்தி, ஆன்டி சான்ஸ்கிரிட், அது நேஷனல் மெயின் ஸ்ட்ரீம்லேயே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிஜமாவே தவறான கண்ணோட்டத்தோடு இருக்காங்க. நான் பல சமயம் சொல்லியிருக்கேன், என்னுடைய நண்பர் ஸ்ரீவத்சவன் சொல்லி ஒருத்தர் மிக நேர்மையான ஒரு IAS அதிகாரி, வடநாடு சேர்ந்தவர். அவர் ஒரு நாள் என்கிட்ட சொன்னார், Bala, I agree you fellows are very intelligent, very hard working. ஆனா எதுக்கெடுத்தாலும் வந்துகிட்டு anti Tamil, anti Hindi, anti Sanskrit, national main ஸ்ட்ரீம்ல வரமாட்டேங்கிறீங்களே. நான் அவர்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்டேன். எனக்கு வந்து ஆசாத் சந்திரசேகர தெரியும், உனக்கு தெரியுமா? ஆ, கண்டிப்பா தெரியும். எனக்கு பகவத் சிங் தெரியும், உனக்கு தெரியுமா? தெரியும். எனக்கு லாலா லஜபத் ராய் தெரியும், உனக்கு தெரியுமா? தெரியும். எனக்கு வீரமங்கை வேலு நாச்சியார் தெரியும், உனக்கு தெரியுமா? அப்படின்னாரு. எனக்கு பூலித்தேவன் தெரியும், உனக்கு தெரியுமா? அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஸ்ரீவச பிரச்சனை என்ன தெரியுமா? நீ ஒரு நார்த் இந்தியன், நீ உன்னை இந்தியன் நான் நினைக்கிறேன். நான் ஒரு இந்தியன், நீ என்னைய சவுத் இந்தியன் நான் நினைக்கிறேன். இதுதான் பிரச்சனை, இதுதான் உண்மையான பிரச்சனை. வடநாட்டில் உள்ளவங்களுடைய மைண்ட் செட் இதுதான். இவர் வந்து ரொம்ப அற்புதமா வந்து திரு அண்ணாதுரை அவர்கள், அறிஞர் அண்ணா வந்து இதுக்கு போன போது, பார்லிமெண்ட்ல போன, ராஜ்யசபா போனபோது சொன்னார், நான் தெற்கிலிருந்து வருகிறேன், எத்தனையோ வீதிகள் சுபாஷ் சந்திர போஸ் பெயரில் இருக்கின்றன, எத்தனையோ வீதிகள் மகாத்மா காந்தியின் பெயரில் இருக்கின்றன, வரிசையா சொல்லிட்டு, ஆனால் தமிழ்நாட்டில் பாடுபட்ட சுதந்திர வீரர்கள் ஒருவரின் பெயர் கூட எந்த வீதியிலும் இங்கு இல்லையே. என்ன பதில் சொல்லுவாங்க? அதனால அந்த பயஸ் இருக்கு. இன்னைக்கு நான் ஒண்ணு கேட்கிறேன், ராகுல் காந்தி உடனடியா சொல்லியிருக்கார், இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்தியாவின் ஒரு பகுதியான தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இந்த அயன் சோல்டரிங் டெக்னாலஜி முதல்ல உலகத்திலேயே முதல்ல இங்கதான் இருந்துச்சுன்னு சொல்லி ஆதாரம் காட்டியிருக்காங்க, நம்ம எல்லாரும் பெருமை பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஏன் பிஜேபியில இருந்தோ அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் வரமாட்டேங்குது? ஏன் வரமாட்டேங்குது? கற்பனையான சரஸ்வதி நதிக்கு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 200 கோடியோ 2000 கோடியோ செலவழிக்க முடிஞ்சவங்களுக்கு உண்மையான ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறதை ஏன் அவங்களால வந்து அங்கீகாரம் கொடுக்க முடியல? அப்ப நமக்கு வருத்தம் வருமா வராதா?
இப்போ இந்த முடிவுகள் வெளியிட்டது அப்படின்றதனுடைய அடுத்த கட்ட நகர்வு, இப்ப தமிழ்நாடு அரசால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து இதை வந்து எடுத்துட்டு போக முடியும், தமிழர்கள் மத்தியில நம்ம பிரச்சாரம் பண்ண முடியும். ஆனா இதை அங்கீகரித்து உலகளவில் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இந்திய தொல்லியல் துறையினுடைய கைகள்ல தான் இருக்கிறது. இப்ப அதுல வந்து இப்ப தமிழ்நாடு அரசு அடுத்து எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன சார்?
தமிழ்நாடு இந்திய தொல்லியல் துறைக்கு இதை எழுதணும். இது மாதிரி நான் கண்டுபிடிச்சோம், எங்களுடைய தமிழக தொல்லியல் துறை வந்து கண்டுபிடிச்சது, அது வேலிடேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதற்கு அடுத்த முயற்சிகளாக, அதாவது இது வந்து இதுல பூம்புகார்ல நடந்தது வந்து சுனாமி, கன்னியாகுமரியில் நடந்தது சுனாமி கிடையாது. அந்த நின்றசீர் நெடுமாறன்கிற பாண்டிய மன்னன் வந்து மேடான இடங்களுக்கு தன்னுடைய புலவர்களை அழைத்து சென்று சங்கத்தை அமைத்தான்னு சொல்லி ஒரு கவிதை வந்து இருக்கு, ஒரு பழந்தமிழ் கவிதை ஒன்று இருக்கு. அப்ப மேடான இடத்துக்கு அழைத்து செல்வது எப்ப நடக்கும்? சி எரோஷன் நடக்கும்போது. அதுக்கப்புறம் பாண்டி நாட்டு வரலாற்று பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சில கிராமங்கள் வந்து இதுக்குள்ள கன்னியாகுமரியில இது கடலுக்குள்ள போயிடுச்சுன்னா உடனடியாக சேர நாட்டுக்கு போய் சில கிராமங்களை பிடிச்சிக்கிடுவாங்க. இது மாதிரி அவங்க ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. அவங்களுக்குள்ள போடாத சண்டை எதுவுமே கிடையாது. இப்போ மேடான இடத்துக்கு போயிருக்காங்கன்னா அங்க சி எரோஷன் நடந்திருக்கு. ஆனா காவிரி பூம்பட்டினத்துல it went off. அதுக்கு ஒரு சின்ன மிகச்சிறிய ஆதாரம் ஒண்ணு கொடுக்குறேன். நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்ததுனால இந்த ஆதாரத்தை கொடுக்குறேன். சங்க காலத்துக்கு அப்புறம் சோழர்கள் 1000 வருஷம் ஏங்க காணாம போயிட்டாங்க? பாண்டியர்களுக்கு வந்து 3500 வருஷம் தொடர்ச்சியான இது இருக்கிறதே, வரலாறு இருக்கிறதே, ஏன் சோழர்களுக்கு இல்லை? அடுத்து அறியப்பட்ட சோழனுடைய முதல் பெயரே வந்து விஜயாலய சோழன்.
ஆமா.
இளஞ்சேட் சென்னி எங்கே? கரிகால் பெருவளத்தான் எங்கே? நெடுங்கிள்ளி எங்கே? நலங்கிள்ளி எங்கே? விஜயாலயன் எங்கே? இப்ப நம்ம யோசிச்சோம்னா அவங்க வந்து சிற்றரசர்களாக எதனால இன்னைக்கு கர்நாடகால உள்ள கர்நாடகா கவர்மெண்ட்டுக்குள்ள டோட்டல் ரெவென்யூல 75 to 80% வந்து பெங்களூர்ல இருந்து வருதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர்ல படிச்சேன். பெங்களூர் காணாம போயிருதுன்னு வைங்க, எங்க போகும் கர்நாடகா? பூம்புகார் வந்து it was a port city cum capital city சோழர்களுக்கு. அப்ப இன்னைக்கு இருந்த நாளங்காடி அல்லங்காடின்னு சொல்லி 24 hours market இருந்த இடம். பட்டினப்பாலையிலிருந்து ஒருத்தரங்கண்ணர் சொல்லியிருக்காரு எப்படிப்பட்ட வளமா இருந்ததுன்னு. ஒரு புனல் நாடா இருந்ததை ஒவ்வொரு மான்சூன்ல வந்து அடிச்சுக்கிட்டு போகும் வெள்ளம், அதை வந்து வெள்ளத்தை ரெகுலேட் பண்ணி வளநாடாக்கினவன் வந்து கரிகால் பெருவளத்தான். அதனாலதான் பெருவளத்தான் அவனுக்கு பேர் வந்தது. அதுக்கப்புறம் சில ஆண்டுகளுக்கு பின்னால் வந்து அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க வருமானம் தந்து கொண்டிருந்த, சோழ நாட்டுக்கே வருமானம் தந்து கொண்டிருந்த ஒரு தலைநகரம், ஒரு துறைமுகம் காணாம போயிடுச்சு. அவங்களும் காணாம போயிட்டாங்க. இப்ப இதுல இருந்து நம்ம யூகிக்கலாம் அங்க நடந்தது வந்து சுனாமி. கோவால வந்து நம்முடைய இவங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மேரிடைம் ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்து கோவால இருக்கு. சயின்டிஸ்ட் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும். சயின்டிஸ்ட் மட்டும் இல்ல, உளவு நிறுவனங்கள் கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும். எனக்கு தெரியும் ராவும் சிஏயும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க தேவையான சமயத்துல. இது வழக்கமா நடக்கிறது. அதே மாதிரி சயின்டிஸ்ட் வந்து தங்களுடைய தேவை, தாங்கள் கண்டுபிடிச்சது வந்து தங்களால் மேற்கொண்டு போக முடியலன்னா அவங்க அடுத்து போகணும்னு நினைக்கிறவங்ககிட்ட கொடுப்பாங்க. இப்ப ஹெங்கல் வந்தபோது கோவால இருந்து நம்முடைய ரிசர்ச் இன்ஸ்டியூட் பீப்புள் சொன்னாங்க, நாங்க இது வரைக்கும் பூம்புகார்ல போனோம், இதுக்கு மேல போறதுக்கு எங்களுக்கு வந்து நிதி வசதி இல்லை, you can go ahead அப்படின்னு சொல்லி தாங்கள் அறிந்த விவரங்களை எல்லாம் சொன்னாங்க. இவர் ஹெங்கல் போனார்.
போய் இன்னைக்கு உள்ள பூம்புகார்ல இருந்து கடலுக்குள்ள 15 கிலோமீட்டர் 15 மைலோ தள்ளி ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சார். ஒரு தூண் கீழே இருந்திருக்கும் போல, கான்ஃபரன்ஸ் ஹால்லாம் இருந்திருக்கும் போலன்னு சொல்லி அங்க இருந்து கொஞ்சம் இது பார்ட்டிகல்ஸ் எடுத்துட்டு வந்து கார்பன் 12 டேட்டிங்க்கு வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புனார். ரிசல்ட் வந்தோடனே அவர் வந்து அச்சப்பட்டார். ஏன்னா ரிசல்ட் என்ன சொல்லிச்சு, இது 15,000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ மாயன் சிவிலைசேஷன் தான் உலகத்திலேயே புராதனமான நாகரிகம்னு இன்று வரை கருதப்படுகிறது, அது 10,000 வருஷத்துக்கு முந்தினது. இது 15,000 வருஷத்துக்கு முன்னே நான் டேட்டிங் வந்து தப்பா பண்ணிட்டேன்னா, கார்பன் டெஸ்டிங் வந்து தப்பா பண்ணிட்டேன்னா அப்படின்னு தன்னுடைய இன்னொரு நண்பர், அவரும் கடல் ஆய்வாளர், அவருக்கு அனுப்பி இதை கொஞ்சம் சரியா செக் பண்ணி சொல்லிப்பானார். உடனே அவரும் சொன்னார், நீ தப்பா தான் பண்ணியிருக்க, இது 15,000 கிடையாது, இது 15,500 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் இதுல ட்ராஜடி என்னன்னா, ரெண்டே ரெண்டு நாள் தான் ஹெங்கலுக்கு இருந்ததுங்கிறதுனால அது மேன்மேடு ஸ்ட்ரக்சரா நேச்சுரல் ஸ்ட்ரக்சராங்கிறத பத்தி அவர் வந்து உறுதியா எந்த கருத்தும் சொல்ல முடியல. அப்போ இது எதை காட்டுது? சுனாமி வந்த பொழுது 2004 சுனாமி வந்த போது என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடல் உள்வாங்கும் போது மகாபலிபுரத்துல புது கோயில் ஒண்ணு கண்டுபிடிக்கலையா? அப்ப இது மாதிரி இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு எதை சொல்லுதுன்னா, இன்னும் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும். அப்படி ஆய்வுகள் நடத்தும் பொழுது மேன்மேடு ஸ்ட்ரக்சர் இருந்ததென்றால், கண்டுபிடிக்கப்பட்டால் அது சுனாமியால் அழிந்தது பூம்புகார் வந்து உறுதிப்படுத்தப்படும். இதையும் தவிர சுனாமியால பூம்புகார் அழிஞ்சதுங்கிறது ஒரு பகுதி, அதையும் தவிர தமிழர்களுடைய நாகரிகத்தின் எச்சங்கள் மிச்சங்கள் அங்கு இருக்கும். அதை நம்ம இன்னும் வந்து நம்முடைய நாகரிகம் எவ்வளவு தூரம் பழமையா இருங்கிறத பத்தி பேசுவோம். இன்னைக்கு நான் பேச மாட்டேன். ஏன்னா உறுதியாக தெரிந்தாலொழிய, ஆதாரங்கள் இருந்தாலொழிய எதை பத்தியும் பேசக்கூடாது. அனுமானத்தை அனுமானம்னு சொல்லணும், அனுமானத்தை வந்து தியரின்னு சொல்லக்கூடாது. ஆனா இன்னைக்கு நமக்கு அனுமானங்கள் இருக்கு, தியரி ஆகிற பாசிபிலிட்டி இருக்குன்னா நம்ம போகணும். That's very important. இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஹெல்ப் பண்ணணும். அவங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு நம்மகிட்ட நிதி வசதிகள் கிடையாது. அல்லது மேலை நாட்டில் இருக்க மாதிரி, மேலை நாட்டில் வந்து சில சமயம் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் அனுமதி கொடுப்பாங்க. மிகப்பெரிய செல்வந்தர்கள் அவங்களே சொந்தமா டீம் வந்து என்கேஜ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட செல்வந்தர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஆர்வம் இருக்கணும், அரசு அனுமதி கொடுக்கணும். 500 கோடி 1000 கோடி செலவழிக்கக்கூடிய சக்தி படைத்த தமிழ் பெருந்தனக்காரர்கள் இருக்காங்க. அப்ப ரெண்டுல ஒரு வழிதான் இருக்கு. ஆனா இது பண்ணணும். ஏன்னா இது பண்றது வந்து தமிழனுடைய பெருமையை பறைசாற்றுறதுக்கு இல்ல, இந்தியாவின் உண்மையான வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் நினைக்கிறேன், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் தமிழக அரசு வந்து இந்திய தொல்லியல் துறையில மூலமாக மேலும் ஆய்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். நாங்க அதுக்கு உதவியாக இருப்போம், இணைந்து ஆய்வுகள் நடத்துவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் சொல்லி கடிதம் எழுதணும்னு நினைக்கிறேன்.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார், தமிழருடைய தொன்மம் குறித்தும் வரலாறு குறித்தும். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
Peralai Aransai YouTube Brutus tribes இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி 25 மாலை 5 மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.